உன் கோயில் வலம் வந்து அருள் வேண்டினேன், உன் கோயில் வலம் வந்து அருள் வேண்டினேன், உன் பாதம் தலை வைத்து பொருள் வேண்டினேன். முருகா நீ இன்னும் இறங்கவில்லையே, என்னுடைய தேகத்தில் வலுவில்லையே. ஐயா உன் கோயில் வலம் வந்து அருள் வேண்டினேன், உன் பாதம் தலை வைத்து பொருள் வேண்டினேன். என் ஐயா நீ இன்னும் இறங்கவில்லையே, என்னுடைய தேகத்தில் வலுவில்லையே. பொருளாலே குறை வைத்தால் பொறுப்பேனையா, மனதினிலே குறை வைத்தால் மறப்பேனையா. உடல்தனிலே குறை வைத்தால் உடல் தாங்குமா ஐயா, இது உனக்கு முறையாகுமா? நிலையான மனம் ஒன்று எனக்கில்லையே, நிலையான மனம் ஒன்று எனக்கில்லையே, சிலையாக நான் உன்னை நினைக்கவில்லையே. உண்மைக்கும் உழைப்புக்கும் உயரூட்டுவாய், உயர்வான வாழ்வுக்கு வழிகாட்டுவாய். உறவென்றும் பகை என்றும் எனக்கில்லையே, உறவென்றும் பகை என்றும் எனக்கில்லையே, உன் பாதம் வந்து ஒரு நிழல் இல்லையே. ஆதரவில்லாத என்னை காப்பாற்றுவாய், அன்போடு என்னை வந்து ஆட்கொள்ளுவாய். ஐயாவும் கோயில் பலம் வந்து அருள் வேண்டினேன், உன் பாதம் தலை வைத்து பொருள் வேண்டினேன். முருகா நீ இன்னும் இறங்கவில்லையே, என்னுடைய தேகத்தில் வலுவில்லையே.